நல்லக விளக்கரு நமச்சிவாயவே. இந்த ஊர்ல இருக்காங்க. என்ன சாமி கும்பிடுங்க. கும்பிட்டீங்களா? இந்த விளக்கு கடை வச்சுக்கும் தொட்டு கும்பிடுங்க. அந்த போட்டோ எடுத்துட்டீங்களா கண்ணு? சிவாய. ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து நிலம்பெறை போடு வயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குந்தியில் வைத்து அடியே போற்றுகின்றேன். அருள்மிகு மூத்த பிள்ளையார் மலரடிகள் தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தான் அருட்குருநாள் திருவடிகள்
போற்றி போற்றி. சிந்தித்தல் தானே.
போற்றி போற்றி.
ஆதாரத்திற்கு போற்றுவோம், மாவிற்கு போற்றுவோம், மரவிற்கு போற்றுவோம், சிவனிற்கு போற்றுவோம், யோகத்திற்கு போற்றுவோம், தாமதத்திற்கு போற்றுவோம், சூரிய மண்டலம் போற்றுவோம், சந்திரமண்டலம் போற்றுவோம், அக்னி மண்டலம் போற்றுவோம், சக்தி மண்டலம் போற்றி போற்றுவோம். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே என்னுடைய தண்டை கால் நம்பியே எப்பொழுதும் கை தொழுவேன் நானே. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா
ஞானவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு பாலதண்டாயுதபாணிக்கு செந்தில் வேலவனுக்கு
அரோகரா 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 அரோகரா.
பெரும்புல காலை மூழ்கி வித்தருக்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து திருவிரல் விளக்கு தூபம் திரியிலார் இடமில்லார்க்கு கரும்பினில் கட்டி கொள்வார். உள்ளம் பெரும் கோயில் உடம்பு ஆலயம் வள்ளல் விரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெளிந்தார்க்கு தேவன் சிவலிங்கம் அள்ள புலன் ஐந்தும் காணா மணி விளக்கே. தேடிய மாடு நீடு செல்வம் தில்லை மன்றினுள் ஆடிய பெருமான் அன்பர்க்கு ஆவண ஆகும் என்று நாடிய மனத்தினோடு நாயன்மார் அணைந்த போது கூடிய மகிழ்ச்சி பொங்க கொடுத்து உவந்தார். கூடிய மகிழ்ச்சி பொங்க கொடுத்து உவந்தார். தாழழகிரு தாயவீரே நமது செய்து அருளும். கற்பனை கடந்த ஜோதி கருணையே வடிவமாகி அற்புத கோலமே மலரேகத்தின் மேலா யோகமாகும் திருச்சிற்றம்பலத்தொழுந்து பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தேவக்கிடையூறு ஓம் மூவே முகங்கள் போற்றி முகம் பொழுகிறனை போற்றி எவர் துதிக்கு நின்று ஈராறுகள் போற்றி காஞ்சி மாவடி வேலும் செவ்வேல் மலரடி போற்றி அண்ணா சேவனம் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. அருளும் தெய்வான நாச்சியார் மலரடிகள் போற்றி போற்றி. வள்ளி நாச்சியார் மலரடிகள் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை பணமே.
போற்றி போற்றி.
ஏறு மயில் ஏறு விளையாடு முகம் ஒன்று ஈசனுடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று குன்றொருவர்கள் வாங்கி நின்ற முகம் ஒன்று மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று வள்ளி மனம் புணர வந்த முகம் ஒன்று ஆறு முகமான பொருளி அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. எல்லாம் வல்ல முத்தமிழ் கடவுளாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானே, தங்களுடைய திருவருள் கருணையானது இந்த இனிய இல்லத்திலே அம்மையப்பருடைய திருவருள் தன்மையாலும் குருவருளும் முன்னின்று செய்ய இந்த இனிய இல்லத்தை சார்ந்த பெருமக்கள் அவருடைய மூத்த மகனாக விளங்கக்கூடிய மகனாரும் அவருடைய வாழ்க்கை துணைகளமாக விளங்கக்கூடிய துணைவியாருக்கும் அவருடைய இல்லற வாழ்வு சிறக்கும் பொருட்டாக கருவாய்க்கப்பட்டிருக்கிறது. அந்த கருவானது தங்களுடைய திருவருளை போல கருவிலேயே திருவாய்க்கப்பட்ட நல்ல ஞான குழந்தை செல்வமாக இந்த மண்ணிலே பிறந்து வளர்ந்து வாழ தாங்கள் பெருங்கருணை புரிய வேண்டுமாய் தங்கள் பொன்னா திருவடித்தாமரைகளை மலர் கொண்டு போற்றி வழிபாடு செய்கின்றோம்.
போற்றி ஓம் நம சிவாய.
பாவாய் கனகத்திரளே போற்றி,
மலையானே
போற்றி போற்றி. ஞானத்தின் திருகுருளை நான் மறையும் தனித்துணையை வானத்தின் திசையன்று மண்ணின் வளம் மதிக்கொழுந்தை தேனத்த மலர்கொன்றை செஞ்சடையார் சீரொடுக்கும் வானத்தின் எழுபிறப்பை கண்களிப்ப கண்டார்கள். காணையில் ஏழு நீர் கவலை தருவது நீர் வெளியேறுவதற்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீர் வானம் தருவது நீர் மதியை தருவது நீர் சேனம் தருவது நீர் திரு ஆலவாயான்
திருநீரே.
ஓம் கற்பனை கடந்த சோதிகருடைய உருவமாய அற்புத கோலகையன் மருகிடத்தின் வேறாம் சிற்பரவே வந்து திருத்தம்பலத்துள் நின்று ஒப்புடன் நடந்தெய்கின்ற பூங்கடல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு வள்ளி தெய்வானைக்கு அரோகரா. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. சிவாய நம. இந்த பூ வாங்கி பாப்பா போதும். சிவாய நம. பாப்பா கையில பூ வாங்கி சாமி போடு. சிவாய நம. யாராய கண்ணு வாங்க சார், வேகமா வாங்க. எல்லாரும் வேகமா வாங்க. பூ சாமி கிட்ட போடுங்க. சாமி வாங்க வாங்க வாங்க. கண்ணு இங்க பாருங்க தங்கா, நீங்க திரும்பி வாங்கிக்கிங்க. கையில பூ வாங்கி போடுங்க.
என்ன மலம் தெரியல, ஓட
நீங்க தான் இருக்கீங்களா? சத்தமே காணோம், வீடு அமைதியா இருக்கு.
தட்டுல இலையெல்லாம் போடாத. சேர் இந்த சேர் காலி பண்ணி சேர்ல உட்கார வைங்கள.
இப்பதான் வாங்கிருக்கீங்க.
சிரமம் போட்ட.
கண்ணு வாங்க, வேகமா வாங்க.
அது போல சட்னி.
கண்ணு பாப்பாட வாங்கி போடுங்க. சார்
சரி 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 சரி.
அடுத்த மாப்பிள்ளை மாதிரி தெரியுது.
ஆமா.
ஐயா வாங்க,
அவங்களுக்கு போடுங்க.
சின்ன மாப்பிள்ளை.
கேரட் போடியா?
செல்வகுமார், அங்க ரூம்ல ஆள் இல்ல.
ஆ, என்ன பண்ணிடலாமா?
அந்த அங்க மேடி ரூம்ல. ஆமா.
ஒவ்வொரு மாப்பிள்ளை
தான்.
மாப்பிள்ளை பொண்ணு மாப்பிள்ளையா?
இன்னொரு சேர்.
பொண்ணு வாங்க. பாப்பா வர சொல்லுங்க வேகமா. பல்லு போட்டு போய் ஆடலாம்.
முடிஞ்சுதா? ஆ.